நினைவெனும் நெருஞ்சி பின்னி மடித்துக் கட்டிய நெளிமுடியும் இடுப்பிற் பட்டியும் கானக நிறத்தில் ஆடையுமாய் கடைசியாக உன்னை கண்டிருந்தேன். மீனைக் குறிபார்க்கும் கொக்கின் கவனத்தோடு வரைபடமொன்றில் மூழ்கியிருந்தாய். அதிர்வு வந்த திசை நோக்கி வெடுக்கெனக் கழுத்தைத் திருப்பும் மரங்கொத்தியாய் அருகே கடந்த என்னை பாதாதிகேசமாய் அவ்வளவு வேகமாய் அளந்தாய். பூமலரும் ஓசையை பூவுலகு உணர்வதில்லை. ஆனால் மெல்லென மூடித் திறந்து ஆம்பல் மலராய் உன் விழி அவிழ்ந்த ஓசை என் செவிகளுக்குக் கேட்டிருந்தது. இருவிழியாய் பிரியுமுன்னான காட்டிடை வெளியில் யானை லத்தி விலக்கி குளத்தில் நீரள்ளக் குனிந்த போது விரல் பட்டு விரிந்தகன்ற நீர்வளையங்களில் உன்முகந்தான் எனக்கு பூத்து மறைந்தது. மாலை விழுந்து மங்க உதட்டை அவிழ்க்காத ஒருவிதச் சிரிப்போடு காட்டைக் கிழித்தபடி ஒருபுறமாய் நீயும் அருகப்பால் நானும் அணிகளோடு. சில நாட்களின் பின் திரும்பியவர்களில் நீ இருக்கவில்லை. காயப்பட்டிருந்தவரிலும் காணவில்லை என்றான போது வங்கக் கடலில் மிதந்த கண்களுக்கு வலுக்கட்டாயமாய் அணைகள் போட்டேன். எதுவுமே நடவாதது போல் அத்தனை வேகமாய் ஓடிப் போய்விட்டன ஆண்டுகள். ஆயினும் எங்கோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திரும்பி வராத நீ வெள்ளியாயும், திரும்பி வந்த நான் பிணமாயும்.